இல்லை நமக்கு ஏதாவது வேண்டியதை மற்றவர்கள்கிட்ட நம்ம கேட்குறோம், இல்லை ஒரு சூழ்நிலையில் அது நடக்கலை, நம்மளோட மனநிலை எப்படி இருக்குங்க? பயங்கரமான ஒரு வருத்தத்தில், ஒரு வேதனையில், ஒரு துக்கத்தில், ஒரு மன உளைச்சலில், ஒரு வெறுப்பில், ஒரு பொறாமையில், ஏன் ஒரு பய உணர்வோடு நம்ம இருக்கோம். உணவுகள் பரிமாறணும்னு நான் நினைக்கிறேன், ஆனால் என்னால் முடியல, பரவாயில்ல, நான் இன்றைக்கி அதை செஞ்சிடலான் இருக்கேன். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மொத்தம் பத்து பேர் இருக்கீங்க, நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க, ரெண்டு ரெண்டு பேராக பிரிஞ்சு போங்க, உங்களுக்கு ஏதாவது தேவைகளை சிறப்பாக கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அந்த துறவி சொல்கிறாரு. பத்து பேரும் போய் அங்கங்கே ஒவ்வொரு இடத்துல போய் கேட்டு பார்த்தாங்க, யாருமே ஒன்றுமே கொடுக்கல. சரின்னு வந்துட்டாங்க. துறவி என்ன சொல்கிறாரு, சரிப்பா எனக்காக ஒரு ஒரு மணி நேரம் டைம் கொடுப்பா, நான் போய் அந்த நபர்கள்கிட்ட கேட்டு பார்க்குறேன், ஏதாவது கொடுத்தாருன்னா வந்து நம்ம சமைச்சு சாப்பிட்டுட்டு நம்மெல்லாம் கிளம்பலாம், வேறு ஊருக்கு பயணம் செய்யலான்ன உடனே அந்த குரு அங்கேருந்து வராரு. வரும்பொழுது பார்த்தீங்கன்னா கை நிறைய பை எடுத்துகிட்டு வராரு. கூட வேறு ரெண்டு பேர் ஃபுல்லாக மூட்டை, அரிசி, காய்கறிகள், நெல் எல்லாமே எடுத்துகிட்டு வராங்க. இவங்களுக்கு பார்த்த உடனே ஒன்றுமே புரியல சீடர்களுக்கு. அன்பு வணக்கங்க. ஒரு அற்புதமான கதையை நம்ம பார்க்கலாங்க. இந்த கதையோட உங்கள் வாழ்க்கையை கொஞ்சம் பொருத்தி பார்த்தீங்கன்னா ஒரு உண்மைத்தன்மை நமக்கு புரியுங்க. அந்த நம்பிக்கையில் தான் இந்த கதையை நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. அதாவது நம்ம இறைவன்கிட்ட இல்லை நமக்கு ஏதாவது வேண்டியதை மற்றவர்கள்கிட்ட நம்ம கேட்குறோம். கேட்கும் பொழுது பார்த்திங்கன்னா ஒரு காலகட்டத்தில் ஒரு சூழ்நிலையில் அது நடக்கலை, இல்லை அது கிடைக்கல. அந்த மாதிரி நேரத்தில் நம்மளோட மனநிலை எப்படி இருக்குங்க? பயங்கரமான ஒரு வருத்தத்தில், ஒரு வேதனையில், ஒரு துக்கத்தில், ஒரு மன உளைச்சலில், ஒரு வெறுப்பில், ஒரு பொறாமையில், ஏன் ஒரு பய உணர்வோடு நம்ம இருக்கோம். புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி இல்லாமல் நான் சொல்கிற மனநிலையில் நீங்கள் பிரார்த்தனை செஞ்சீங்கன்னா, இந்த இறைவன்கிட்டேயோ இல்லை மற்றவங்கக்கிட்டேயோ உங்கள் தேவைகளை கேட்டால் நூறு சதவீதம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கதையினுடைய தொகுப்பு. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. இந்த கதையில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகிய கிராமம் இருக்குது. அந்த கிராமத்துக்கு ஒரு துறவி வரார். துறவின்னா அந்த துறவி பார்த்தீங்கன்னா ஒரு நாடோடி துறவி அப்படின்னு சொல்லலாம். நாடோடி துறவின்னா அந்த துறவிக்குன்னு சொல்லி ஒரு ஆசிரமங்கள் கிடையாது, ஒரு சொந்த இடம் கிடையாது. அவர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊருக்கும் போவார். ஒரு பத்து நாளோ பதினைந்து நாளோ அங்கேயே தங்கிக்குவார். தங்கிட்டு யார் யாருக்கு சில சூழ்நிலைகள் பிரச்சனைகள் இருக்கா அதுக்கெல்லாம் தனக்கு தெரிந்த உபன்யாசமெல்லாம் பண்ணிவிட்டு அங்கேக்கிட்டேயே அங்கே இருக்கிறவங்கக்கிட்டேயே பொருளோ உணவோ கேட்டுட்டு அவங்களே சமைச்சு சாப்பிட்டுட்டு அந்த ஊர்லேருந்து அடுத்த ஊருக்கு போயிடுவாங்க. இப்படியே ஒவ்வொரு ஊராக போயிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த துறவிக்கு சீடர்கள் இருந்தாங்க. எப்போவுமே ஒரு பத்து சீடர்கள் இருப்பாங்க, ஒரு பத்து பேரோ பன்னெண்டு பேரோ இருப்பாங்க. ஆனால் அந்த சீடர்களும் நிரந்தரமான சீடர்கள் இல்லை. வருவாங்க, ஒரு ஊருக்கு வருவாங்க, ஒரு ரெண்டு பேர் அவங்க சொந்த ஊருக்கு போயிடுவாங்க, அந்த ஊர்லேருந்து ஒரு ரெண்டு பேர் சேருவாங்க, அப்புறம் இன்னொரு ஊருக்கு போவாங்க, ஒரு அஞ்சு பேர் போயிடுவாங்க, இல்லை அஞ்சு பேர் அங்கே சேருவாங்க. அந்த மாதிரி ஒரு நிரந்தரமற்ற சீடர்கள். ஆனால் எப்போவுமே அந்த சீடர்கள் அவங்க கூட இருப்பாங்க. ஸோ இதுதான் அந்த துறவியோடவும் சீடர்களோடவும் செயல்பாடுகள். ஸோ ஒரு புதுசாக ஒரு ஊருக்கு வந்திருக்காங்க.
அந்த ஊரில் உபன்யாசம் பண்ணுறாங்க. அந்த ஊருக்கு வந்து ஒரு ஒரு வாரம் ஆயிடுச்சு. என்ன அந்த ஊரை பற்றி சொல்லணுன்னாங்க, அந்த ஊரில் பார்த்திங்கன்னா எல்லாம் அவங்களோட தேவைகள், உபன்யாசம், கஷ்டங்களை, சூழ்நிலைகள் எல்லாமே அந்த குருமார் சொல்லுவார், துறவிகள் சொல்லுவாங்க. ஆனால் அந்த யாசகம் கேட்கும் பொழுது பார்த்திங்கன்னா எல்லாருமே மிகவும் கஞ்சத்தனமாக இருப்பாங்க. அதாவது என்ன தேவைன்னு நம்ம கேட்குறோமோ அதில் கொஞ்சம்தான் போடுவாங்க. அதனால் இந்த சீடர்களுக்கு என்ன வருத்தம்னா, ஒரு ரெண்டு வேளை ஒரு மூணு வேளை உணவை கூட அவங்களால சரியாக சாப்பிட முடியல அந்த ஊருக்கு வந்ததுலேருந்து. அதனால் அந்த சீடர்கள்லாம் ரொம்ப கோபத்தில் இருக்காங்க. என்னங்க மனிதர்கள் இப்படி இருக்கிறாங்க, ஓ நம்ம இவ்வளோ தூரம் நம்ம சுற்றுறோம், அவங்களுக்கு உதவிக்காக நம்ம வந்திருக்கோம், நம்ம குருவும் நம்ம துறவியும் எவ்வளவோ ஹெல்ப் பண்ணுறாரு, ஆனால் ஒரு மூணு வேளை கூட சாப்பாடு, அட்லீஸ்ட் ரெண்டு வேளை கூட நமக்கு சாப்பாடு கிடைக்க மாட்டேங்குது, யாருமே உதவி செய்ய மாட்டேங்கிறாங்க, ஏன் தான் இப்படி இருக்காங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லி ஒரு வருத்தத்தில் வேதனையிலே அந்த வேலையை செஞ்சிட்ருக்காங்க. ஸோ அந்த துறவி என்ன சொல்கிறாரு, சரிப்பா ஒவ்வொரு ஊர் ஒவ்வொரு மாதிரி தான் இருக்கும், அதெல்லாம் நம்ம மனசில் எடுத்துக்கூடாது, சரி நம்ம இன்றைக்கி என்ன செய்யலாம் அப்படிங்கும் பொழுது அந்த சீடர்கள்லாம் கலந்து பேசுகிறாங்க. இல்லை நமக்கு இந்த ஊர் பிடிக்கல, மக்கள்லாம் ரொம்ப கஞ்சத்தனமாக இருக்காங்க, நம்ம இந்த ஊரை விட்டு போயிடலாம், அதனால் நம்ம இன்றைக்கி கு துறவிக்கிட்ட சொல்லிவிட்டு நம்ம எல்லோரும் ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு துறவி குளிச்சுட்டு வராரு, ஆற்றங்கரையிலேருந்து குளிச்சுட்டு வராரு. ஐயா நாங்கள் சீடர்கள்லாம் ஒரு முடிவு பண்ணிட்டோம், நாங்கள்லாம் ஊருக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டோம், அதனால் நீங்கள் தான் எங்களை வழி வழி அனுப்பணும் அப்படின்னு சொன்னவொடனே துறவி சொல்கிறாரு, ஓகேப்பா நலமாக நீங்கள் ஊருக்கு போயிட்டு வாங்க, இதில் என்ன இருக்குது, நம்ம அடுத்த ஊரில் போகும்போது நம்ம சந்திக்கலாம், தாராளமாக போயிட்டு வாங்க. ஆனால் எனக்கு ஒரே ஒரு வருத்தம், நீங்கள் ஊருக்கு போகிறேன்னு சொல்கிறீங்க, உங்களுக்கெல்லாம் ஒரு சமைச்சி போட்டு ஏதாவது உங்களுக்கு உணவுகள் பரிமாறணும்னு நான் நினைக்கிறேன், ஆனால் என்னால் முடியல, பரவாயில்ல நான் இன்றைக்கி அதை செஞ்சிடலான்ட்டு இருக்கேன், அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மொத்தம் பத்து பேர் இருக்கீங்க, நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க, ரெண்டு ரெண்டு பேராக பிரிஞ்சு போங்க. அரிசி கடை இருக்குது, நெல் கடை இருக்குது, அங்கே போனீங்கன்னா அந்த பருப்பு கடைக்காரர் ஒருத்தர் இருக்கிறாரு, அப்படியே அங்கே போனோன்னா ஒரு காய் கடை இருக்குது, அந்த காய் கடைக்கு நூறு அடிக்கு அந்த பக்கம் போனீங்கன்னா ஒரு பூக்கடை இருக்குது. இந்த மாதிரி அஞ்சு இடத்துக்கு ஒவ்வொருத்தரும் ரெண்டு ரெண்டு பேராக போங்க, நீங்கள் போய் சொல்லுங்கள், இந்த மாதிரி நாங்கள் ஊருக்கு போகிறோங்க, அதனால் எங்களுக்கு ஏதாவது தேவைகளை சிறப்பாக கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அந்த துறவி சொல்கிறாரு. சொல்லும் பொழுதே அந்த சீடர்கள்லாம் கொஞ்சம் சிரிக்கிறாங்க. ஏன்னா அந்த ஊர் மக்களை பற்றி ஏற்கனவே ஒரு பத்து நாள் இருந்துட்டாங்களா, எந்த ஹெல்ப்பும் பண்ணுறதில்ல, இங்கேயே நம்ம வந்துட்டு ஒரு வேளை சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுறோம், இருந்தாலும் ஏதோ நம்ம துறவி சொல்கிறாரு, குரு சொல்கிறாரு, சரி நம்ம போய் கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சிரிச்சுட்டே போகிறாங்க. ரெண்டு ரெண்டு பேராக பிரிஞ்சிடுறாங்க. ஒருத்தர் அரிசி கடைக்கு போகிறாங்க, ஒருத்தர் நெல் கடைக்கு போகிறாங்க, ஒருத்தர் பூ கடைக்கு போகிறாங்க, ஒருத்தர் காய் கடைக்கு போகிறாங்க, ஒருத்தர் பழக்கடைக்கு போகிறாங்க. போயிட்டு கேட்குறாங்க. எப்படி கேட்குறாங்கன்னா, ஐயா நாங்கள்லாம் இந்த ஊரை விட்டு நாங்கள் போக போகிறோங்க ஐயா, இத்தனை நாள் இருந்தோம், எங்களுக்கு இன்றைக்கி கொஞ்சம் உதவி செய்யுங்க, ஏன்னா நீங்கள் வந்து எங்களுக்கு உணவு கூட நீங்கள் சரியாக பண்ண மாட்டேங்கிறீங்க, நீங்களாம் நிறைய சேர்த்து வச்சு என்ன தான் பண்ண போகிறீங்கன்னு தெரியல, அதனால் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. யாருமே பண்ணல.
எல்லாம் அஞ்சு பேரும் பத்து பேரும் போய் அங்கங்கே ஒவ்வொரு இடத்துல போய் கேட்டு பார்த்தாங்க. யாருமே ஒன்றுமே கொடுக்கல. சரின்னு வந்துட்டாங்க. வெறுங்கையோடு வரதை பார்த்த உடனே குருவுக்கு ஒரு வருத்தம். என்னப்பா என்னாச்சு அப்படின்னாரு. என்னங்க இந்த ஊரை பற்றி தான் நமக்கு தெரியுமே குருவே, எல்லாம் போய் கேட்டோம், எல்லாம் ரெண்டு ரெண்டு பேர் தனித்தனியாக தான் போட்டோம், ஊரை விட்டு நாங்கள் வெளியில் போகிறோம், ஏதோ கொடுத்தா நல்லாயிருக்கும், நீங்களாம் காசை வச்சுக்கிட்டு என்ன தான் பண்ண போகிறீங்கன்னு தெரியல, கடைசி நாளாக கேட்குறோம், இது கூட பண்ணலைன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்ட்டு நீங்கள் கேட்டதை விட ரெண்டு வார்த்தை சேர்த்தியே கேட்டுட்டு வந்துட்டேன் குருவே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அந்த துறவி என்ன சொல்கிறாரு, சரிப்பா எனக்காக ஒரு ஒரு மணி நேரம் டைம் கொடுப்பா, நான் போய் அந்த நபர்கள்கிட்ட கேட்டு பார்க்குறேன், ஏதாவது கொடுத்தாருன்னா வந்து நம்ம சமைச்சு சாப்பிட்டுட்டு நம்மெல்லாம் கிளம்பலாம், வேறு ஊருக்கு பயணம் செய்யலான்ன உடனே அந்த சீடர்கள்லாம் சிரிக்கிறாங்க. என்னடா இவர், சரி ஏதோ நம்ம குருவாக போயிட்டாரு, நம்ம துறவி நமக்கு ஒரு குருவாக இருக்கிறதுனால சரி ஒரு மணி நேரம் தானே, பத்து நாள் இருந்துட்டோம், இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ண மாட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க குருவே நீங்கள் போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க நம்ம என்னங்கிறத பார்க்கலான்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க. குரு அப்படியே போகிறார். ஒரு ஒரு மணி நேரம் ஆச்சு. ஏன்னா இந்த சீடர்களுக்கெல்லாம் நம்பிக்கை இல்லை, இவர் போய் என்னத்தை எடுத்துகிட்டு வர போகிறார், பத்து நாள் நம்ம தான் பார்த்துட்டோமே, ஒரு வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறோம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது அந்த குரு அங்கேருந்து வராரு. வரும்பொழுது பார்த்தீங்கன்னா கை நிறைய பை எடுத்துகிட்டு வராரு. கூட வேறு ரெண்டு பேர் ஃபுல்லாக மூட்டை, அரிசி, காய்கறிகள், நெல் எல்லாமே எடுத்துகிட்டு வராங்க. இவங்களுக்கு பார்த்த உடனே ஒன்றுமே புரியல சீடர்களுக்கு, என்னடா நம்ம போய் கேட்டோம் ஒன்றுமே கிடைக்கல, இவர் இத்தனை ரெண்டு பேர் ஆளை வேற வச்சு தூக்கிட்டு வராரே, சரி என்னன்னு தெரில, சரி குரு வரட்டும், துறவிகள் வந்தவுடனே நம்ம என்னன்னு கேட்கலாம், குரு கிட்ட தான் நம்ம கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எல்லா திங்ஸ் எல்லாம் இறக்கி வைக்கிறாங்க. அப்போது சீடர்களுக்கு என்ன செய்கிறதுனே தெரியல. ஃபஸ்ட்டு ஒரு சீடர் கேட்குறாரு, குருவே நீங்கள் நாங்கள் போன இடத்துக்கு தான் போனீங்களா, இல்லை வேறு எங்கேயாவது கடைக்கு போயிட்டு பொருள்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டீங்களா, எங்களுக்கு ஒன்றுமே புரியலையே, நாங்கள் போய் கேட்டோம் எங்களுக்கு எதுவுமே கொடுக்கலையே, உங்களுக்கு மட்டும் எப்படி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சீடர்கள் கேட்குறாங்க. இன்னும் ரெண்டு மூணு சீடர் கேட்டாங்க, ஐயா நீங்கள் நாங்கள் போன இடத்துக்கு தான் போனீங்களா, இல்லை வேறு யாராவது புதுசாக இந்த ஊருக்கு புதுசாக வந்தவங்க இந்த பொருள்லாம் கொடுத்தாங்களா, கொஞ்சம் எங்களுக்கு விளக்கமாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. அப்போ தான் அவர் சொல்கிறாரு, குரு ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன்ப்பா, நீங்கள் போன இடத்துக்கு தான் நானும் போனேன், நீங்கள் போன விஷயத்துக்கு தான் நானும் அந்த விஷயத்துக்காக தான் போனேன், ஆனால் நீங்கள் கேட்ட விதம் வேறு, நான் கேட்ட விதம் வேறு, அவள் தான் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைங்க குருவே கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லுங்கள் அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொல்கிறாரு, எப்பா நான் எல்லார்ட்டையும் போனேன்ப்பா, அதே நெல் கடைக்காரை பார்த்தேன், அரிசி கடைக்காரை பார்த்தேன், பூ கடைக்காரை பார்த்தேன், அந்த காய் கடைக்காரை பார்த்தேன், அந்த பழக்கடைக்காரை பார்த்தேன், எல்லாரையும் பார்த்துட்டு ஐயா நாங்கள் இந்த ஊருக்கு வந்து பத்து நாள் ஆகுது, இந்த பத்து நாளில் எங்களுக்கும் எங்கள் சீடர்களுக்கும் நிறைய உதவிகளை நீங்கள் செஞ்சீங்க, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். ஸோ இன்றைக்கி நாங்கள் இந்த ஊரை விட்டு வேறு ஊரத்துக்கு போகிறதுக்காக ஒரு பிளான் பண்ணியிருக்கோம், அதனால் நாங்கள் வெளியில் போனால் கூட இந்த ஊரை பற்றி ஞாபகம் வரும் பொழுது எங்களுக்கு ஒரு நினைவில் ஒரு நல்ல எண்ணம் இருக்கணும் அப்படிங்கிறதுனால நான் நினைக்கிறேன். அதனால் இந்த ஊரை விட்டு போகிறோம், உங்களால் என்ன முடியுமோ ஏதாவது எங்களுக்கு உதவி செஞ்சிங்கன்னா நாங்கள் சமைச்சு சாப்பிட்டுட்டு அடுத்த ஊருக்கு நாங்கள் போவோம். உங்களால் முடிஞ்சதை உதவி செய்யுங்க, நான் சந்தோஷமாக ஏற்றுக்கிறோம். மிக்க நன்றிங்க. இது வரைக்கும் நீங்கள் செய்த உதவிகளுக்கெல்லாம் மிக்க மிக்க நன்றி. ஊருக்கு போகிறதுனால உங்களால் என்ன முடியுமோ சிறப்பாக செய்யுங்க அப்படின்னு தான் நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். புரியுதுங்களா? இதில் என்னென்னங்க, நம்மளும் அப்படிதாங்க. ஒரு மனிதர்கள்கிட்டே ஆகட்டும், இறைவன்கிட்ட ஆகட்டும், நமக்கு மேலே இருக்கிற சக்தி கிட்டே ஆகட்டும், நம்மளாம் எப்படி கேட்குறோம் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். ஏதாவது கஷ்டம்னா தான் இறைவன்கிட்டே வர்றது. அதே மாதிரி இறைவன்கிட்ட கேட்டால் எனக்கு இது இருக்குது, என் பொண்ணு படிக்கணும், என் பையனுக்கு இது கல்யாணம் ஆகணும், நான் இந்த இடத்துல கடன் கொடுத்துட்டேன், என்னால் கடனை கட்ட முடியல, இந்த பணம் வரணும், இதுக்கு ஏதாவது செய், அப்படி தான் நம்ம கேட்குறோம். இறைவன்கிட்ட நம்ம எப்படி கேட்குறோம்? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வழிமுறைகளில் தான் நம்ம வேண்டுதல் வைக்கிறோம். அதனால தான் எதுவுமே நமக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற கொஞ்சம் புரிஞ்சிக்குங்க. அதனால் இந்த வீடியோ பார்த்த நொடியிலேருந்து நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, அந்த இறைவனாகட்டும் இல்லை மற்ற மனிதர்கள்கிட்ட உங்கள் தேவைகளை கேட்கும் பொழுது அவங்க செஞ்ச நல்ல விஷயங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லிவிட்டு இந்த விஷயத்தில் நீங்கள் கொடுத்தா நல்லா இருக்குங்க, நான் எதிர்பார்க்குறேங்க அப்படின்னு நீங்கள் கேட்டு பார்த்தா கட்டாயம் மற்ற மனிதர்களாகட்டும் இந்த இறைத்தன்மையாகட்டும் நீங்கள் கேட்குறத விட அதிகமாக கொடுப்பாங்க. இவ்வளோதாங்க கான்செப்ட். ஸோ கொஞ்சம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை இந்த கதையோடு கொஞ்சம் பொருத்தி பாருங்கள், ஒரு உண்மைத்தன்மை புரியும். ஒரு கதை சுருக்கம் நான் சொல்கிறேன் பாருங்கள். நம்ம வாழ்க்கையில் பல தேவைகள் இருக்குது. ஒரு வீடு கட்டணும், ஒரு கார் வாங்கணும், பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும், ஒரு பிஸ்னஸில் நம்ம சம்பாதிக்கணும், ஒரு கடன் கொடுத்துருக்கோம், அந்த கடனை கட்டணும் அப்படின்னு சொல்லி பல தேவைகள் நம்ம வச்சுருக்கோம். அதுக்காக நமக்கு மேலே இருக்கிற சக்தி கிட்ட கேட்குறோம். அது இறைவனாக இருக்கலாம், கடவுளாக இருக்கலாம், இல்லை நமக்கு படைச்சவங்களாக இருக்கலாம், இல்லை ஒரு இயற்கையாக இருக்கலாம், பிரபஞ்சமாக இருக்கலாம். ஓகேங்களா? இந்த இடத்துல நமக்கு மேலே இருக்கிற சக்தின்னு சொல்லும் பொழுது அது பார்த்திங்கன்னா ஜீசஸாக இருக்கலாம், அல்லாவாக இருக்கலாம், மாரியம்மாவாக இருக்கலாம், விநாயகராக இருக்கலாம், இல்லை அம்மனாக இருக்கலாம், இல்லை கிருஷ்ணராக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு பிடிச்ச கடவுளாக இருக்கலாம். எது வேணால் இருக்கலாங்க. நம்மெல்லாம் கேட்குறோம், ஆனால் கிடைக்கல, இல்லை காலதாமதம் ஆகுது அப்படின்னோடனே நம்ம மனசு என்ன தெரியுங்களா சொல்லுது? இறைவனே ஒன்றும் இல்லைடா, நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன், கொஞ்சம் கூட இறைவனுக்கு கண்ணே இல்லை, ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டத்தை தருது, கொஞ்சம் கூட அந்த இறைவனுக்கு விவஸ்தையே இல்லை. நம்ம சொல்கிறோமா இல்லையா? இந்த இறைவன் எப்போவுமே கெட்டவங்களுக்கு தான் நல்லது பண்ணுவார், நல்லவங்களை எப்போவுமே சோதனை பண்ணிகிட்டே தான் இருப்பார் அப்படின்னு சொல்லி நம்ம இறைவன் மேலேயே வருத்தப்படுறோம், வேதனைப்படுறோம், துக்கப்படுறோம். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள்.
புரியுதுங்களா? அதனால் இந்த இறைவன் நமக்கு எவ்வளவோ கொடுத்துருக்கிறார். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். நமக்கு மேலே இருக்கிற சக்தி, நம்ம உயிர் வாழ்கிறதுக்கு தேவையான அத்தனை அம்சங்களையும் நம்ம கேட்காமலே நமக்கு கொடுத்துருக்கு. நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம்னு சொல்லி நம்ம உயிர் வாழ்கிறதுக்கு தேவையான அத்தனை அம்சங்களை கொடுத்துருக்கு. என்னைக்காவது நம்ம நன்றி சொல்லியிருக்கோமா? அதனால் இந்த வீடியோ பார்த்த நொடியிலிருந்து இத்தனை காலம் நம்ம உயிர் வாழ்கிறதுக்கு தேவையான அத்தனை அம்சங்களையும் கொடுத்துருக்கிற இறைவா எனக்கு மிக்க நன்றி. நான் இந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன், அந்த பிஸ்னஸில் எனக்கு ஒரு அற்புதமான லாபம், நல்ல ஒரு பெயர் எனக்கு வரணும், அந்த அற்புதமான சூழ்நிலையை சிறப்பாக நீ கொடுக்குற சூழ்நிலையை உருவாக்கிட்டே இருக்கிற இறைவனுக்கு நன்றி அப்படின்னு கேட்டு பாருங்கள். அந்த பிஸ்னஸில் நீங்கள் தான் சக்ஸஸ் ஆவீங்க. புரியுதுங்களா? ஒரு நல்ல வேலை வேணும்னா, இறைவா நான் உயிர் வாழ்கிறதுக்கு தேவையான அத்தனை அம்சங்களையும் சிறப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்கிற, நான் நலமாக இருக்கேன், இறைவனர்களால் உன்னோட அருளால் நான் சந்தோஷப்படுற மாதிரி எனக்கு ஒரு அற்புதமான வேலை, நல்ல வருமானத்தோட சிறப்பாக செயல்படுத்தி கொடுத்துட்டே இருக்கிறீங்க, நான் ரொம்ப சந்தோஷமாக செயல்படுத்துகிறேன், இறைவனுக்கு நன்றி அப்படின்னு நீங்கள் சொல்லி பாருங்கள். நீங்கள் நினைக்கிறத விட அந்த வேலை, அந்த தொழில், உங்கள் தேவைகள் சூப்பராக கிடைக்கும். இவ்வளோ தாங்க கான்செப்ட். இந்த கான்செப்ட் தெரியாமல் தான் ஏதாவது நடக்கலை அப்படின்னு சொன்னீங்கன்னா வருத்தத்தில், வேதனையில், துக்கத்தில் அப்படியே இருக்கிறதுனால அதே சூழ்நிலைகள் தொடர்ந்து நடக்குது. புரியுதுங்களா? ஸோ இந்த ஒரு கதை போதுங்க, நம்ம வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும். சிறப்பாக கொஞ்சம் உங்கள் வாழ்க்கையோட பொருத்தி பாருங்கள், இந்த உண்மைத்தன்மை புரியும். ஸோ இறைவன்கிட்ட நீங்கள் எது கேட்குறதா இருந்தாலும் இறைவன் கொடுத்ததுக்கு நன்றி சொல்லிட்டு உங்கள் தேவைகளை பாசிட்டிவிட்டியாக நேர்மறையாக கேளுங்க. இந்த இறைவன் நீங்கள் கேட்குறத விட அதிகமாக கொடுப்பாருங்க. இவ்வளோ தாங்க கான்செப்ட். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான கதையோட நலமாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.